இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நற்செய்தியிலே மிக முக்கிய ஒரு பகுதியை தாய் திருச்சபை நமக்கு வாசிக்க கொடுக்கிறது, தியானிக்க அழைக்கிறதுன்னு சொல்லலாம். நிறைய பகுதிகள் நற்செய்தியில உண்டு. அதுல இந்த நல்ல சமாரியன் உவமை என்பது ஒரு முத்தாய்ப்பான ஒரு பகுதி, முத்தாய்ப்பான ஒரு பகுதி. அது ஒரு திருச்சட்ட அறிஞர் என்ன பண்றாரு, நான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக்கொள்ள நான் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று என்ன பண்றாரு, ஏசப்பா ஒரு கேள்வி எழுப்புறார். நிலை வாழ்வு, விண்ணக வாழ்வு, ஆண்டவருடைய திருவடியை நான் பற்றி கொள்ள என்ன பண்ணணும்? அதற்கு ஆண்டவர் சொல்லுகின்ற பதில், முழு ஆற்றலோடு, முழு இதயத்தோடு, முழு வலிமையோடு, முழு மனதோடு, அர்த்தம் உன்னை முழுமையாக முழுமையாக கொஞ்சம் கூட குறையில்லாதபடிக்கு கடவுளை அன்பு செய், பிறரை அன்பு செய், அது போதும். இறை அன்பு பிறர் அன்பு ரெண்டும் செய் போதும், ஞானோட ஆசீர்வாதத்தை பெறுவை என்று ஏசப்பா சொல்றாரு பாருங்க. இங்க கடவுள் அன்பு செய்யணும், மனுஷன் அன்பு செய்யணும், அது போதும். ஆக அன்பு செய்யணும், அன்பே சிறந்தது. அன்பு செய்தால் ஆண்டவருடைய திருவடியை அடைவதிலே எந்தவித மாற்றமோ சிக்கலும் இருக்க போவது கிடையாது. முதல் வாசகம் பாருங்க பாப்போம். நீங்க நீங்க யோனா அசிரியாவுக்கு அனுப்பப்படுறாரு. அது அனு அனுப்பப்படுறாரு செய்தி தான் பெறாரு. ஆனால் யோனாவுக்கு அங்க போக பிடிக்கல. யோனா அங்கிருந்து எஸ்கேப்பாக தார்சீஸ் நகரத்துக்கு போறார். என்றால் அந்த நினிவே நகரம் அசிரியாவுடைய தலைநகரம், பிற இன மக்கள் வாழ்கின்ற ஒரு ஒரு பகுதி. இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, அவங்க பிற இன மக்களோடு நெருங்கி பழகவோ நெருங்கி உறவாடவோ மாட்டாங்க. தாயம்தான் முக்கியம், தன்னினம்தான் ஆண்டவரால் அழைக்கப்பட்ட இனம் இல்லையா? நம்ம நமக்குள்ளதான் அன்பு உறவெல்லாம் இருக்கணும். பிற மக்களை ஒதுக்கி தான் அவங்க வாழ்ந்தாங்க. அதுல ஒரு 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 கருதல் இருக்கு பாருங்க. அசிரியா போக மாட்டாங்க. ஏன்னா அசிரியா வந்து நினிவே நகரம், அது அசிரிய மக்கள் வாழ்கின்ற பகுதி.
நினிவே நகரம் அசிரியாவோட தலைநகரம் அது. இவர் அங்கே போக மாட்டாரு பாருங்க பார்ப்போம். அப்போ இறை அன்பு, கடவுள் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படினுங்கிற அந்த கடவுளுக்குரிய அன்பும் கிடையாது, பிறர் அன்பு இல்லையா? ஒரு மக்கள் வந்து பாவ வழியில பயணம் பண்ணி ஆண்டோடைய அன்பு அவங்க இழக்கிறாங்க. அவங்கள போய் காபந்து பண்ணணும், அந்த மக்களை திரும்ப மீட்டு ஆண்டவர் பக்கம் கொண்டு வரணும், அந்த பிறர் அன்பு காரியமும் அவர்கிட்ட கிடையாது. இவ்வாறு வாழ்கிறவன் எவ்வாறு ஆண்டவருடைய அன்பையும் ஆசிரியும் பெற முடியும்? சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கு ஏசப்பா சொல்ற அந்த ஓமை நாம் மிக உன்னிப்பாக கவனிக்கணும். நல்ல சமாரியன் ஓமை நல்லா கவனிக்கணும். ஏன் இந்த ஓமையை இன்றைக்கு கொடுத்திருக்காங்கன்னா அது மிகப்பெரிய காரணம் உண்டு. எவ்வாறு யூதரான யோனா அசிரியா இல்லையா, ஒரு அந்நியனுடைய பிற என்ன மக்களுடைய நன்மை நாட்டில் அவர் போயிட்டு அவங்க உதவி செய்ய போல. ஆனால் இஸ்ரேல் மக்களால் அந்நியன் என ஒதுக்கப்பட்ட ஒருவன், அவங்க இடத்துல பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டான் ஒரு யூதன். அப்படிப்பட்டவர் தான் சமாரியர்கள். ஏன்னா கிமு எழுநூத்தி இருபத்தி ரெண்டிலே அசிரிய மன்னனால் சிறை பிடிக்கப்பட்ட பகுதி தான் சமாரியா. அப்படி சமாரியாவிலே அந்த அசிரிய அரசன் என்ன பண்ணான், தன்னுடைய மக்களை அங்கே குடியமர்த்தினான். அப்போ அசிரிய மக்களும் யூத மக்களும் பெண் கொடுக்க பெண் எடுக்க கலப்பினமா உருவானாங்க. அப்படி கலப்பினம் ஒரு அந்த இனம் தான் சமாரி சமாரியர்கள். அப்போ எப்போ நீ பியூரா இல்லாம அசிரியா மக்களோட சேர்ந்த கலப்பினமா நீ உருவாயிட்டியோ, அதனால் சமாரியா மக்களை ஒதுக்கியே வந்தாங்க இஸ்ரேல் மக்கள், யூதர்கள். அப்ப இங்க பாருங்க பார்ப்போம், அப்படி ஒதுக்கப்பட்ட அந்த ஒருவன் அந்த ஒருவன் எரிகோ நகரம் போற வழியில ஒரு யூதன் அடிபட்டு கிடக்குறான். அவன் வந்து தான் உதவி செய்யறான் பாருங்க. அவனோட இனத்தை அவன் ரெண்டு பேரும் முன்ன போறாங்க. ஒரு குரு போறாரு, ஒரு லேவியர் போறாரு, உதவி செய்யல பாருங்க. ஏனென்றால் அவங்களுக்கு என்ன முக்கியம், போ கோயிலுக்கு போகணும், லேவியருக்கு ஆலய பணிகளுக்கு போகணும், குருவுக்கு பலி செலுத்த போகணும். கடவுள் அன்பு இருக்குது, பிறர் அன்பு கிடையாது. எவன் ஒருவனுக்கு இரண்டும் இருக்கிறதோ அவன் தான் மீட்படைய நிலைவாழை பெற முடியும். ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், சாக புழை கிடக்கிறான், அவனை தூக்கி வச்சு அவனுக்கு ஒரு வாய் தண்ணி கொடுத்து என்ன எதிர்பார்த்து அவனை கவனிக்க முடியாத நபர்கள் ஆண்டவர் நோக்கி ஆண்டவர் ஆண்டவர் கூவி என்ன பையன்? ஏசு பார்த்தது தானே, உன் அடுத்திருப்பவனுக்கு ஒரு கிண்ணம் பச்சை தண்ணி கொடுக்க துப்பு இல்லாம என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே கூறவெல்லாம் விண்ணகத்தில் நுழைய முடியாது ஏசப்பா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த வார்த்தை இப்ப யோசிச்சு பாருங்க பாப்போம். இங்க அந்த குருவும் லேவியரும் தான் பண்றாங்க. அதனால அந்த சமாரியன்னு பாருங்க பார்ப்போம். அவனை தொட்டு தூக்கி அவனை பராமரி தன் க தன் கழுதையில் அவனை வாகனத்துல கூட்டிட்டு போயிட்டு சாவடிக்கு போயிட்டு அவனை அங்கேயே விட்டு அவனை பராமரிக்க சொல்லி அவன் கையிலிருந்த காசை கொடுக்குறான். ஐயா இந்தாங்க காசு வச்சுங்க, இதற்கு மேலும் செலவாச்சுன்னா நீங்க அவரை விட்டுற போறீங்க, நீங்க செலவு செய்யுங்க, அவரை கொஞ்சம் கவனிச்சு நல்லபடியா பார்த்துக்குங்க, நான் திரும்ப வரும் பொழுது என்ன பண்றேன், அந்த காசை உங்களுக்கு கொடுக்குறேன் ஐயா. அவருடைய பராமரிப்பு பாருங்க, தொடர் பராமரிப்பு பாருங்க பார்ப்போம். அப்ப நிலைவாழ் உரிமையாக்க யார் சொல்ல பார்ப்போம்? கடவுள் கடவுள் போன அந்த ரெண்டு பேரா? இந்த ஆண்டவருடைய இல்லையா, இந்த இந்த சமாரியனா, இந்த அந்த அடிப்பட்டு கட்டுற இவனை தூக்கி இல்லையா, இவனை பராமரித்து அவனை உசுரை காப்பாத்துற இந்த சமாரியனா? யோசிச்சு பார்க்கணும் நாம. சகோதரர்களே, கடவுளுடைய அன்பையும் ஆசிரையும் நம்மளது நம்முடையதாக்கிக் கொள்வதற்கான மிகப்பெரிய வழி அன்பு. எங்கே அன்பு இல்லையோ அங்கே ஒன்றுமே கிடையாது. எங்கே அன்பு இல்லையோ அங்கே எதுவுமே மனுஷன் ஆண்டவருடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனவே சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு ஒரு அர்த்தமான ஒரு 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 கருவை இன்றைக்கு நமக்கு தியானிக்க திருச்சபை அழைக்கிறது. ஏன்னா அன்புதான் நன்மை செய்யும். நீ அன்பு இருந்தாதான் அது நன்மை என்பது ஆண்டவருடைய ஆண்டவருடைய இல்லத்துக்கு செல்கிற ஒரு ஒரு பாதை அது. எப்போ உனக்கு அது இல்லையோ, ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்று நான்கு, அன்பு நன்மை செய்யும். மத்தேயு அஞ்சு நாற்பத்தாறு, உங்களிடத்திலே அன்பு செலுத்தோடு அன்பு செலுத்த உங்களுக்கு என்ன பயன்? ஒரு யூதன் யூதனை மட்டும் பார்த்தானா என்ன பயன்? யோனா தான் பார்க்கறாரு பாருங்க பார்ப்போம். அந்நிய மண்ணுக்கு போக மாட்டுறாரு அவரு. யூத அப்ப அந்த அந்த எண்ணம் இருந்துச்சு, அந்த இஸ்ரேல் யூதர்களுக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு, யூதன் யூதன் தான் என்று. அப்படி அப்படி இருந்தா என்ன பயன்? எப்பொழுது கடவுள் கடவுளுடைய பிள்ளைகள் எல்லோரும் என் பிள்ளை, என் அண்ணன், என் தம்பி, நீ எப்ப அப்படி நீ பார்க்கறியோ அது நிலைவாழ்வுக்கான வழி. கணியன் பூங்குன்றனார் பாருங்க பார்ப்போம். யாதும் ஊரே யாவரும் கேள், எல்லாம் என் ஊர் தான், எல்லா மக்களும் என் தம்பி தான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க பார்ப்போம். இதுதான் ஆண்டவரை அடைய அற்புதமான வழி சகோதரர்களே.
நாம யோசிச்சு பார்ப்போம், யோனாவை போல் நாம இருக்கிறோமா? உதாரணத்துக்கு நமது நம்மளும் வந்து சில சில குறுகிய வட்டத்துல தான் செய்யறோம். நாம ஒரு குறுகிய வட்டம் நம்மளே வட்டம் போட்டுக்கிறோம். நம்ம இதுதான் இதுதான் எனக்கு வட்டம் போட்டுக்கிறோம். உதாரணத்துக்கு சாதிங்கிற வட்டம், நீ ஏன் சாதிக்காரன்னா நான் உனக்கு செய்கிறேன், நீ இன்னொருத்தவனா இனம் இல்லையா, நீ இனத்துக்காரனா, சில மொழி, நீ என் மொழிக்காரனா, நீ என் நாட்டுக்காரனா, நிறைய வட்டம் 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 போட்டுக்கிறோம். நம்ம நம்ம தான் நம்ம நேசிக்கிற அன்பு செய்யணும், மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது. இந்த குறுகிய வட்டம் இன்றைக்கு நமக்குள்ள இருக்க தான் செய்யுது. இதை இல்லைன்னு மறு போய் சொல்லவே முடியாது. என்னை உட்பட சொல்றேன், எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. அந்த எண்ணத்தை ஆண்டவர் இங்கே வேறு இருக்கிறார். நம்ம செய்யாது, என்ன செய்யாது. யூதன் சமாரியவனை வெறுத்து ஒதுக்குறான். யோவான் நாலுல பாருங்க, சமாரிய பெண் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பாட்ட கேட்பாங்க, உங்களுடைய யூதர்கள் எங்கிட்ட தண்ணி கூட வாங்கி கொடுக்க மா குடிக்க மாட்டாங்க, நீங்க தண்ணி எங்க தண்ணி கேட்கணும்னு கேட்பாங்க. உங்க யூதர்கள் எங்கிட்ட தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க ஐயா, நீங்க வந்து எங்கிட்ட தண்ணி கேட்குறீங்களே என்று. அது என்ன அர்த்தம்? உங்க யூதர்கள் பச்சை தண்ணி கூட எங்க கையால் வாங்கி குடிக்க மாட்டாங்க ஐயா, நாங்களாம் ஒதுக்கப்பட்ட இனம்னு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சமாரிய பெண்ணாக என்கிட்ட நீங்க தண்ணி கேட்குறீங்களே நீங்க என்று சமாரிய பெண் சொல்லுவாங்க பாருங்க. அந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு சமாரியன் தான் இன்றைக்கு ஒரு யூதன் உசுரை காப்பாத்துறான் பாருங்க. அப்போ நம் நமது வாழ்க்கையில நாம என்ன பண்றோம்? இதே போல ஒரு வட்டம் போட்டுக்கிறோம். இனம், மொழி, நாடு இல்லையா, இல்லையா சாதி இல்லையா, என் ஊருக்காரங்க, எனக்கு சில வட்டம் போட்டுக்கிறோம். கிடையாது, கிடையாது. இன்னும் பாருங்க பார்ப்போம், ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலுல இவ்வாறு வருகிற பாருங்க பார்ப்போம். எல்லா மனிதரும் மீட்பு பெறவே ஆண்டு விரும்புகிறார். எல்லாரும் மீட்பு, ஆண்டோட எண்ணத்தை பாருங்க பார்ப்போம். எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு? தான் உசிரியை கொடுத்தாரு. தன் எண்ணம் மட்டும் வாழணும் ஆண்டவர் நினைக்கல பாருங்க பார்ப்போம். இங்கே சகோதரர்களே, கடவுளை போல அவன் நினைப்போம் இல்லையா? யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டும் ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய என்ன ஆண்டவர் எண்ணத்தை பாருங்க பார்ப்போம். ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது, எல்லாரும் மீட்படையணும். ஆண்டோட எண்ணத்தை பாருங்க, நம்ம எண்ணத்தை பாருங்க. சகோதரர்களே, மீண்டுமாக நாம் தியானிக்க வேண்டிய ஒரு பகுதி, நாம் நிலை வாழ்வை அடைய, நாம் மீட்பு பெற ஒரே வழி கடவுள் அன்பு, பேரன்பு. ஆக அன்பு. இந்த அன்பு எப்பொழுது குறுகிய வட்டத்தில் குறுக்கப்படுகிறதோ நாம் ஆண்டவருடைய அன்பு நம்ம இழப்பான்னு சொல்ல வேற வேற ஒன்றும் கிடையாது. நாம் எவ்வாறு அன்பு என்பதை குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிக்கிறோமோ கடவுள் தன்னுடைய நிலையும் அவர் சுருக்கிக் கொள்வார். நாம் ஆண்டவர் அன்பை பெற வேண்டுமா?
ஆண்டவர் ஆசிரியை பெற வேண்டுமா? நம்முடைய இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு ஆண்டவருடைய திருவடியை அடைய வேண்டுமா? ஒரே வழி, எல்லா மக்களையும் அன்பு செய்வோம். இறுதியாக சொல்லி முடிக்கிறேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் சந்திப்போம்.